Non veg Samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் chicken varuval, அதாவது சிக்கன் ஃப்ரை எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் அப்படியே அலட்டிக்காமல் அள்ளி அள்ளி சாப்பிடுவாங்க. எப்பவும் ஒரே மாதிரி டேஸ்ட்டில் சிக்கன் ரெடி பண்ணி சாப்பிட்றத விட இந்த மாதிரி அப்பப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஹோட்டல் டேஸ்ட்டில் ரொம்ப சிம்பிளாக அதே மாதிரி ஒரு ரிச்சான டேஸ்ட் வேணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் நம்ம Non Veg Samayal என்ன பார்க்க போறோம்னா chicken varuval, chicken fry தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான முறையில் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பரான சுவையிலையும் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இன்னைக்கு அரை கிலோ எடுத்திருக்கோம். எலும்பும் கறி சேர்ந்த மாதிரிக்கு அரை கிலோ எடுத்திருக்கோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எலும்பு கறி சேர்ந்த மாதிரிக்கு அரை கிலோ எடுத்திருக்கோம். நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 20 கிராம் தான் இருக்கும் ஒரு பீஸு. இப்போ இதை நல்லா 2-3 தடவை கழுவிட்டு நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம். நம்ம எடுத்துருக்கக்கூடிய சிக்கனோட அளவு பார்த்தீங்கன்னா அரை கிலோ எடுத்துருக்கோம். இன்றைக்கி நம்ம கழுவி ரெடியாக இந்த மிக்சிங் பவுலில் போட்டாச்சு. இதில் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள், தூளுப்பு ஒரு டீஸ்பூன். அதாவது நான் மொத்த உப்பையுமே இந்த சிக்கனில் இப்போவுமே சேர்த்துட்டேன். இப்போ மஞ்சள் தூள், உப்பு, சிக்கனு அவ்வளோதான். இதை சேர்த்து நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம சிக்கனை வாங்கிட்டு வந்த உடனே முத வேலையாக இதை ரெடி பண்ணி இப்படி நல்லா ஊற வச்சுட்டோம்னா ஒரு கால் மணி நேரம் நமக்கு ஊறிடும். அதுக்கடுத்து நம்ம மசாலா இதெல்லாம் ரெடி பண்ணும்போது நமக்கு கரெக்டாக ஊறி வந்துடும். இப்போ நல்லா ஒரு மூடி போட்டு நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறட்டும், ஊறி வரட்டும். இது ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பத்தை வச்சாச்சு. கடாய் சூடாயிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஒரு சிம்பிள் மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். அந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்கு சட்டி சூடாகும் போது ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு மல்லி, நம்ம முழு மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 ஏலக்காய் துண்டு அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். பட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிராம் இருக்கும். 5 கிராம் பட்டையை சேர்த்துக்கலாம் நம்ம. ஒரே ஒரு டீஸ்பூன் சோம்பு, பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூனு, காஞ்ச மிளகா ஒரு 8 பீஸ் மட்டும். காரத்துக்கு முழுக்க முழுக்க இந்த காஞ்ச மிளகா தான். அதனால் நம்ம தேவையான காரத்தை இந்த காஞ்ச மிளகாலேயே நம்ம சேர்த்துக்கிறோம். நான் 8 பீஸ் சேர்த்துருக்கேன். நம்ம எடுத்துருக்கக்கூடிய அரை கிலோ சிக்கனுக்கு 8 பீஸு கார மிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை மீடியமான ஒரு சூடில் வச்சு நல்லா நம்ம இதை வறுத்து எடுத்துக்கிறணும். இப்போ ஒரு 2-3 நிமிஷம் நமக்கு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. ரோஸ்ட் ஆனோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து நல்லா கம்ப்ளீட்டாக ஒரு தட்டில் தட்டிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு இதை நைஸாக பவுடராக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கிறணும். அடுத்து அதே கடாய் தான். அதே கடாயில் நம்ம ஒரு 50 ml கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் வந்து நம்ம எண்ணெயிலே தான் வேக வைக்க போகிறோம். அதனால் தாராளமாக ஒரு 50 ml சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நமக்கு நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சின்ன சீரகம், இந்த சின்ன சீரகத்தை போட்டு அப்படியே லேசாக பொரிய விடுங்க. அப்படி பொரிஞ்சு வந்த உடனே பின்னாடியேவும் ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயத்தை தான் நம்ம இந்த மாதிரி நீட்டை வாக்கில் கட்டி வச்சுருக்கோம். அதாவது சின்ன வெங்காயத்தை உரிச்சு நல்லா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப சிறுசாக இருந்துச்சுன்னா முழுசாக கூட போட்டுக்கலாம். பெருசாக இருந்தால் அந்த மாதிரி நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. எடை வந்து 150 கிராமு.
இப்போ இந்த எண்ணெயிலேயும் அந்த வெங்காயத்தை நல்லா திவக்கணும். எண்ணெயிலே நல்லா அந்த வெங்காயத்தை துவக்கி கொடுங்க. கருவேப்பிலை ஒரு 2 கொத்தை எடுத்து உருவி அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். அப்படியே கலந்து கொடுங்க. இப்போ இந்த சிக்கன் வறுவலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் சிம்பிளில் இந்த சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது தான் நமக்கு இந்த சிக்கனோட ஒரு டேஸ்ட்டே ஒரு தூக்கலாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த இடத்துல நீங்கள் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த மாதிரி அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் பிரிஞ்சு வரும் வதங்கிக்கிட்டே இருக்கும்போது. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா சுருங்கி அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த சமயத்தில் ஒரு 25 கிராம் பூண்டு அதை எடுத்து நல்லா நம்ம நச்சு தான் வச்சுருக்கோம். நச்சு வச்ச அந்த பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி 1 2 நச்சு சேர்த்துக்கோங்க, அப்புறம் தான் நல்லாயிருக்கும். இஞ்சி அதே மாதிரி ஒரு 25 கிராம் எடுத்து இது போல் நல்லா நச்சு 1 2 உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து அந்த சிக்கனோட நம்ம பெரட்டி அந்த தொக்கோட நம்ம அந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் அந்த வெங்காயத்தோட ஒரு தொக்கு மாதிரி வரும். அதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டைப்பில் பண்ணும்போது. வழக்கமாக நாங்கள் வந்து நாட்டுக்கோழியில் தான் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு டைப்பு சிம்பிள் சிக்கனை வந்து காட்டுகளில் வரட்டுறது இந்த மாதிரி தான் வரட்டுறதுன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம வந்து அதிகமாக பிராய்லர் கிடைக்கிறதுனால நம்ம அந்த டைப்பில் பிராய்லரை எப்படி அதே டேஸ்ட்டில் கொண்டு வரலான்னு தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். வெங்காயத்தில் இஞ்சி பூண்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்ட உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேசான ஒரு ப்ரௌன் வரும். நல்லா வெங்காயமெல்லாம் சுருங்கி வந்திருக்கும். இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே சிக்கனு மஞ்சள் பொடி உப்பு போட்டு நல்லா விரவி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம்ல, அந்த சிக்கன் அப்படியே எடுத்து நம்ம இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து விட்ருங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. இந்த சிக்கன் வறுவல் நம்ம இன்றைக்கி தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. தண்ணி இல்லாமல் அந்த எண்ணெயிலேயே அந்த சிக்கன்லேயே தண்ணி நம்ம கொஞ்சம் விட்டு வரும். அதனால் ரெண்டையும் வச்சு இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சிக்கன் வறுவல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் அந்த சிக்கனை போட்டோடனே நல்லா இது போல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா இப்படி கலந்து விட்ட பிறகு இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் அந்த சிக்கனை வேக விடணும். 10 நிமிஷத்தில் நீங்கள் இடையில அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. 10 நிமிஷம் நமக்கு நல்லா அந்த எண்ணெயிலேயும் தண்ணி இறங்கி நல்லா சிக்கன் வெந்து வரும். நல்லா வெந்து வரட்டும். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சிக்கன் வந்து நல்லா தண்ணி விட்டு அந்த எண்ணெயோட நல்லா வெந்து வந்துருக்கு. நல்லா பிரட்டி கொடுங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் நமக்கு நல்லா வெந்து வரட்டும். சிக்கன் சேர்த்து 10 நிமிஷம் நமக்கு நல்லா அந்த எண்ணெயிலையும் நல்லா வெந்து வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெந்து வந்த உடனே மறுபடியும் ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க.
இங்கே நம்ம மசாலா ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. நல்லா மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். அந்த மாதிரி ரொம்பையும் கொத்து கொத்தாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். அந்த மசாலா பவுடரை எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்தலாம். நம்ம ஒரு தடவைக்கு தேவையான மசாலா தான் நம்ம இதில் வறுத்து பொடி பண்ணியிருக்கோம். அதனால் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துருங்க. இது போல் நீங்கள் அடிக்கடி செய்கிறதா இருந்தால் நம்ம சொன்ன அளவுல கூடுதலாக கூட நீங்கள் அரைச்சி தனியாக ஒரு டப்பாவில் தட்டி வச்சுக்கிட்டு தேவையானப்ப நீங்கள் இந்த மாதிரி சிக்கன் வறுவலில் சேர்த்துக்கிடலாம். போட்டு இப்போ மசாலாவை போட்டு நல்லா பிரட்டி கொடுங்க. மசாலா உள்ளே சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நமக்கு அந்த மசாலா இந்த சிக்கனோட நமக்கு நல்லா சேர்ந்து வெந்து வரணும். மசாலா போட்ட உடனே அப்படியே மூடி போட வேண்டாம். மூடி போடாமல் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம அந்த எண்ணெய் எல்லாம் தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி மசாலாவை ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா அப்பப்போ கலந்து கொடுத்து பிரட்டி நல்லா சிக்கனில் சேர்ற மாதிரி மீடியமான ஹீட்லேயே வச்சு கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நமக்கு மசாலா சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா பிரட்டி கொடுத்து அருமையாக அப்படியே சிக்கனோட மசாலா நல்லா ஒட்டி பிடிச்சிக்கிடுச்சு, அப்படியே எச்சி ஊறுது. அந்த அளவுக்கு நல்லா ருசியாக மணமாக சூப்பராக இருக்கும். இது போல் நீங்கள் முயற்சி பண்ணி செய்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா மொத்தமாக கிட்டத்தட்ட சிக்கனை சேர்த்து நமக்கு ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 18 நிமிஷம் தான் இது ரெடி ஆகுறதுக்கு டைம் எடுத்துக்கிடும். நல்லா அருமையாக சிக்கன் இந்த எண்ணெயிலேயே நல்லா ரெடியாகி வந்துடும். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லித்தலை, கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தலை பொடுசாக கட் பண்ணிவிட்டு மேலே சேர்த்து விட்டுறலாம். சேர்த்து விட்டுட்டு இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படி மல்லித்தலையை போட்டு ஒரு பெரட்டு. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் ரோஸ்ட்டு, chicken varuval அப்படியே புட்டு கணக்காக இருக்கும். ஒரே ஆள் ஒரு அரை கிலோவை சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைப்பில் செஞ்சீங்கன்னா ஒரு ஆள் அரை கிலோவை அப்படியே சாப்பிட்றலாம். சூப்பராக இருக்கும்.